ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பிற்கால பாண்டியர்கள், களப்பிரர்கள், அப்புறம் களப்பிரர்கள் யார் அப்படின்றத தெளிவாக இன்னும் டீட்டெயிலாகவே நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு களப்பிரர்களோட பூர்வீகம் எந்த இடத்துலேருந்து வராங்க. களப்பிரர்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய தென் கர்நாடகா பகுதியிலேருந்து வராங்க. தென் கர்நாடகா பகுதியிலேருந்து வராங்க. அவங்களோட மதம் என்னன்னு பார்த்தோம்னா ஸ்ரமண மதம். ஸ்ரமண மதம்னா சமணம், பௌத்தம், இது எல்லாத்தையும் தான் ஸ்ரமண மதங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது களப்பிரர்கள் காலத்தில் சமண மதம் வந்து தமிழக பகுதிகளில் அதுதான் முதன்மை மதமாக இருக்குது. மூர்த்தி நாயனார் வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா சைவ கோயில்களில் கூட பூஜை செய்ய தடை பண்ணி அந்த கோயில்களை முதற்கொண்டுமே பூட்டி வச்சுருப்பாங்களாம் களப்பிரர்கள் காலத்தில். ஏன்னா களப்பிரர்களோட மதங்கள் வந்து சமண மதமாகவும் பௌத்த மதமாகவும் இருந்ததுனால மற்ற மதங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்துட்டு ஒடுக்கி கொடுமைகள் தான் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது எல்லாமே இந்த இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஓரளவுக்கு இந்த களப்பிரர் வரலாறு படித்தவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இப்போ இதுக்கப்புறம் நான் படித்து கண்டுபிடிச்ச சில விஷயங்களை நான் இதில் ஷேர் பண்ணுறேன். அடுத்து ஃபஸ்ட்டு களப்பிரர் அப்படின்ற வார்த்தை. களப்பிரர் அப்படின்ற வார்த்தை இப்போ சோழர் பாண்டியர் இருக்குன்னா எல்லா கல்வெட்டு எடுத்த இலக்கியத்தை எடுத்தாலும் சோழன் பாண்டியன் தான் வரப்போகுது. ஆனால் களப்பிரருக்கு வந்து அப்படி கிடையாது. களப்பிரர்னு சொல்கிறோம். தளவாய்புர செப்பேடு பின்னாடி வர செப்பேடுகளில் களப்பாளர் அப்படின்னு தான் அவங்கள குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? களபர்னு இருக்குது. களபர்னா களம், களம்பா அப்படின்னு இருக்கும். அப்போ மூணு வார்த்தைகளால் களப்பிரர்களை குறிப்பிடுறாங்க. களபர், களப்பாளர், களப்பிரர் இப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ களப்பிரர் அப்படின்ற வார்த்தைக்கு போய் நம்ம தமிழில் தேடினா அர்த்தம் கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னேன்ல, களப்பிரர்களோட பூர்வீகம் தென் கர்நாடகம், அவங்களோட மதம் சைனமோ பௌத்தமோ. அப்போ இந்த சைனத்துக்கும் பௌத்தத்துக்கும் மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலி அப்படின்றது தான் அவங்களோட மொழி, தமிழ் கிடையாது. களப்பிரர்களோட மொழி என்னவாக இருந்தாலும் அவங்களோட மதத்தோட மொழி வந்து பாலி தான். அப்போ பாலி மொழியில் வந்து களப்பிரருக்கு அர்த்தம் கிடைக்குமானா கிடைக்குது. களப்பிரர் அப்படின்னா சான்ஸ்கிரிட்டு, பாலி இதிலெல்லாம் வந்து கிடைக்குது. களப்பிரர் அப்படின்னா கல அப்ரார் அப்படின்ற வருது. அது ரெண்டாக பிரிக்கிறாங்க. கல அப்ரார், கலனா கருப்புன்னு அர்த்தம், அப்ரார்னா மேகங்கள்னு அர்த்தம். இப்போ களப்பிரர் அப்படின்னா கார் மேகங்கள் அப்படின்றது தான் இதோட மொழிபெயர்ப்பு. அதோட தமிழாக்கம் வந்து கார் மேகம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ சொன்னேன்ல களப்பிரர்களை குறிக்க நிறைய வார்த்தைகள் பயன்படுத்தப்படுதுன்ட்டு. களப்பிரர், களம்பர், இந்த வார்த்தைகள் எல்லாமே திரும்பவுமே வந்துட்டு மலை மேகங்களை குறிக்கிறதா மட்டும்தான் இருக்குது. ரைட்டு. இப்போ மலை மேகங்கள்னால் கார்காத்தர், காராளர் அப்படின்னாலும் அதே அர்த்தங்கள் தான் வரும். காராளர்னால் மலை மேகங்களை ஆள்பவர், கார்காத்தர்னா மலை மேகங்களை காப்பவர்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுக்கு அடுத்த விஷயம், ஏன் வந்துட்டு களப்பிரர் வரலாறு ஆராய்ச்சி பண்ணவங்க அந்த களப்பிரர் அப்படின்ற வார்த்தைக்கு உண்டான அர்த்தத்தை அவங்களோட மொழியில் போய் தேடலை அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த வரலாறு படிக்கும்போது அவங்க ஈஸியாக வந்து தேடி இருக்கலாம், ஏன் தேடலை அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி, பெரிய ஆச்சரியம்தான். ஓகே, 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புத்ததத்தர் அப்படின்னு ஒருத்தர் எழுதக்கூடிய பாலி இலக்கியத்தில் சோழ நாட்டை ஆட்சி பண்ண களப்பிர மன்னரை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, அச்சுத விக்காந்தன் களம்ப குல நந்தன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இப்போ களப்பிரர்களோட குலம் வந்து களம்ப குல நந்தன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இது பிற்காலத்தில் கிடைக்கக்கூடிய ஆதாரங்களில் களபர்னே வருது, களப குல நந்தன் தான் வருது. இந்த களப அப்படின்ற வார்த்தை வந்து ஏன் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, சாளுக்கிய சோழர்கள் வராங்கல்ல, அதில் வந்து மூன்றாம் ராஜாதித்த சோழனுக்கு களப ராஜராஜ சோழன் வரும். அவன் இரண்டாம் ராஜராஜ சோழன். அதே மாதிரி 1071 அந்த காலகட்டத்தில் கர்நாடகா பகுதிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு சாளுக்கியர் கல்வெட்டில் களப அரசி அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஒரு சாளுக்கிய அரசியை வந்துட்டு களப அரசி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அந்த களபர் அப்படின்ற வார்த்தை சாளுக்கியர்கள்லேயும் வருது. சரிங்களா? சாளுக்கியர்களில் ஏதோ ஒரே இடத்த சேர்ந்த சாளுக்கியர்களில் வரல, சாளுக்கிய சோழர்களுக்கும் இந்த களப அப்படின்ற ஒரு பட்டம் இருந்திருக்கு. அதே மாதிரி வேறு பகுதிகளில், கர்நாடகா பகுதியில் வேறு காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு கல்வெட்டுலேயும் இந்த களபர் அப்படின்ற வார்த்தை வருது. சரிங்களா? இப்போது களப்பிரர் தான். ஓகே, அப்போ நம்ம முதல்ல என்ன பார்த்தோம்னா, களப்பிரர் அப்படின்ற வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் மலை மேகங்கள், கார் மேகங்கள் அப்படின்றது அதோட அர்த்தம்.
அப்போது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கார்காத்த வேளாளர், காராளர் இந்த பெயர்களுக்கு உண்டான அர்த்தமும் கூட அதே தான். காராளர்னா மலை மேகங்களை ஆள்பவர், கார்காத்தர்னா மலை மேகங்களை காத்தவர்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த கார்காத்தரோட ஒரு மடத்து செப்பேட்டில் தான் அவங்களோட பெருமைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் வந்து கார்காத்தர் தான், மதுரையில் தான் இருக்கேன். ஆனால் இது வேறு பகுதி, கார்காத்த வேளாளர்களோட மடத்து செப்பேடு. இப்போ அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாண்டி மண்டல பிரதாபர், பாண்டி மண்டல பிரதாபர்னா பாண்டி மண்டலத்தில் முதன்மையானவங்க, மூவேந்தர்களை தோக்கடிச்சவங்க, மூவேந்தர்களை அவங்கள நோக்கி அவங்கள பாட்டு பாட வச்சு நாயகர் அப்படின்னு சொல்லி வருது. இதே பெருமைகள் தான் களப்பிரருக்கும் வரும். களப்பிரருக்கு வந்துட்டு மூவேந்தர்கள் வந்து பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாடல்கள் கூட அவங்க செப்பேட்டுகள்லாம் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி கார்காத்த வேளாளர்களில் இருக்க கோத்திர பேர்களில் களப்பாளர் அப்படின்னு சொல்லி ஒரு கோத்திர பேர் இருக்குது. களப்பாளர் அப்படின்னா அதான் களப்பிரரை தான் பாண்டியர் காலத்து செப்பேடுகளில் பிற்காலத்து இலக்கியங்களில் களப்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. 14ஆம் நூற்றாண்டில் மெய்கண்ட தேவர் அப்படின்னு சொல்லி ஒரு கார்காத்த வேளாளர் இருக்கார். இவர் வந்து 18 ஆதீனங்களில் திருவாவடுதுறை தர்மபுரம் ஏதோ ஒரு ஆதீனத்தை ஆரம்பிக்கிறார். ஓகேங்களா? இவரோட தந்தையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அச்சுத களப்பாளர். இப்போ களப்பாளர் அப்படின்னா களப்பிரர்களை குறிக்கக்கூடிய ஒரு பேர். அச்சுதன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சோழ மண்டலத்தை ஆட்சி செஞ்ச ஒரு புகழ்பெற்ற களப்பிர மன்னனோட பேர் தான் அச்சுத விக்காந்தன். நான் சொன்னேன்ல, அச்சுத விக்காந்தன் களம்பகுல நந்தன் அப்படின்ட்டு. அப்போ அச்சுத களப்பாளர் அப்படின்ட்டு 14ஆம் நூற்றாண்டில் வருது. ஓகேங்களா? இது வந்து கார்காத்த வேளாளரில் ஒரு வரலாற்று ரீதியாகவே ஒரு தொடர்ச்சியான ஒரு கோத்திர பேராக இருக்குது. அச்சுத ராயர்னு தனியாக ஒரு கோத்திர பேர் இருக்குது. இதில் இந்த களப்பாளர் அப்படின்ற கோத்திர பேர் வந்து பார்த்திங்கன்னா கார்காத்த வேளாளர் தவிர்த்து இன்னும் சில வேளாளர்கள்லேயும் வரும். ஆனால் சைவ வேளாளர்கள் எடுத்து பார்த்திங்கன்னா சோழராயன், பாண்டி உடையான் அப்படின்னு சொல்லிலாம் அவங்களுக்கு வந்து கோத்திர பேர் இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து சைவ வேளாளர்கள் அவங்க கோத்திர பேரை மறந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான கோத்திர பேர் வந்து இருந்திருக்கு. அப்போ இதெல்லாம் இந்த ஆதாரம்லாம் போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் முக்கியமான ஆதாரங்கள்லாம் வருது. இதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஆதாரங்கள்லேருந்து தான் களப்பிரர்கள் வந்து ஏன் பிராமணர்களோட நிலத்தெல்லாம் பறிமுதல் பண்ணாங்க, ஏன் களப்பிரர்கள் வந்து பிராமணர்களுக்கு எதிரிகளாக பார்க்கப்பட்டாங்க அப்படின்றது எல்லாமே நமக்கு வந்து புரிய வரும். இப்போ களப்பிரர்கள் ஆட்சி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் களப்பிரர்கள் என்ன ஆனாங்கன்னு பார்த்தீங்கன்னா சோழர் பாண்டியர் காலத்தில் அவங்க படைத்தளபதிகளாகவோ இல்லை பெரிய பெரிய பொறுப்புகள்லையோ அவங்க வந்து அமர்ந்திருக்கணும்.
இப்போ அந்த மாதிரி ஒரு களப்பிரர் தான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். இதில் வந்து கலிக்காமன் அப்படின்றது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, கலிக்காமன்னா அந்த களி வம்சத்துக்கு ஃபேவரேட்டான ஒரு ஆள்னு அர்த்தம். களி வம்சத்தவன்றது அர்த்தம். கலிக்காமன்னா களி வம்சத்தவன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். களப்பிரர்களை தான் களி வம்சம் அப்படின்னு சொல்லி களி அரசர் இப்படின்னு சொல்கிற வார்த்தைகள் பூராமே களப்பிரர்களை மட்டும்தான் குறிப்பிடப்படும். இதில் இந்த ஏயர் அப்படின்ற வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைஹேயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரச வம்சம். பெரிய புராணத்தை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா ஏயர் கோக்குடியில் வந்து பிறந்தார் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ ஏயர் அப்படின்னா ஹைஹேயா அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? அந்த ஹைஹேயா அப்படின்ற வார்த்தையை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் அந்த இவங்களோட பூர்வீகத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வார்த்தை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஏயர்கோன் கலிக்காம நாயனார் ஏயர் வம்சத்தை சேர்ந்தவர், களினா களப்பிரர் வம்சத்தையும் சேர்ந்தவர் இந்த நாயனார். இவர் வந்து 8ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர்கள் காலத்தில் படைத்தளபதியாக இருந்திருக்காரு. இவர் வேளாளர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து எந்த உட்பிரிவுன்னு அவர் தெரியாது இல்லையா? இவர் வேளாளர். ஓகே, அடுத்து திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆழ்வார் இருக்கார். இவரை பற்றி படம்லாம் கூட வந்திருக்கும். பழைய சிவாஜி காலத்து படம்லாம் கூட வந்திருக்கும். திருமங்கை ஆழ்வாரோட கதையை பார்த்தோம்னா, ஒரு சிற்றரசராக இருக்கார். சோழ மன்னருக்கு கட்டுப்பட்ட ஒரு சிற்றரசராக இருக்கார். பின்னாடி வந்து ஒரு பெருமாள் கோயிலுக்காண்டி தன்னோட சொத்தவெல்லாம் இழந்து பெரிய கொள்ளைக்காரனை மாதிரி கொள்ளையடித்து அந்த நகையை பணத்தெல்லாம் கொண்டு போய் பெருமாள் கோயில்களுக்கெல்லாம் கொடுப்பாரு. இதுதான் திருமங்கை ஆழ்வாரோட கதை. அப்போ திருமங்கை ஆழ்வாரை பற்றினா ஒரு திருப்பதி கல்வெட்டு வருது. திருமங்கை ஆழ்வார் என்ன சொல்கிறாங்கன்னா, காராளர் கற்பகம் அப்படின்னு திருப்பதி கல்வெட்டில் வந்து குறிப்பிட்டிருக்கும். அப்போ என்னென்னா, காராளர்னா அதே தான் திரும்ப இந்த கார்காத்த வேளாளர் காராளர். அப்போ காராளர் அப்படின்றது வேளாளர் எல்லாத்துக்குமே ஒரு பொது பேர் தான். இருந்தாலும் அது கார்காத்தர் அவங்க தான் வந்துட்டு தன்னோட உட்பிரிவோட இன்னொரு பேராகவே யூஸ் பண்ணுறது தான் அந்த காராளர் அப்படின்ற வார்த்தை. இப்போ காராளர் கற்பகம் அப்படின்னு சொல்லி திருமங்கை ஆழ்வார் வருது. திருமங்கை ஆழ்வார் வந்து பிற்காலத்து இலக்கியங்கள் நிறைய கள்ளர்னு சொன்னாலும் இப்போ கல்வெட்டிலேருந்து நமக்கு என்ன தெளிவாக தெரியுதுன்னா, திருமங்கை ஆழ்வார் காராளர் அப்படின்றது நமக்கு தெரியுது. இலக்கியங்களில் திருமங்கை ஆழ்வார் என்ன சொல்கிறாங்கன்னா, திருமங்கையர் கலியர் கோன் அப்படின்னு சொல்லி வருது. அதாவது கலி வம்சத்து அரசன், கலி அரசன் அப்படின்னு தான் அவரை இலக்கியங்களில் சொல்கிறாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா களி அப்படின்றது களப்பிரர்களை குறிப்பிடுறது. களி அரசன் வரும்போது களி வம்சம், களி வம்சத்து அரசன் அப்படின்லாம் வரும்போது அது களப்பிரர்களை தான் குறிக்க பயன்படுத்தப்படுறது. இப்போ வேளாளரில் தான் இந்த ரெண்டு பேருமே வேளாளரில் தான் வராங்க. இப்போ களப்பிரர்களோட பிற்கால பரம்பரையினராக சொல்லப்படுற ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் சரி, திருமங்கை ஆழ்வாரும் சரி, ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வேளாளராக தான் இருக்காங்க. அடுத்து அச்சுத களப்பாளர், அவர் மகன் மெய்கண்ட தேவர், இவங்கெல்லாம் கார்காத்த வேளாளர். சரி, இப்போ வந்து களப்பிரர்கள் ஏன் பிராமணர்களுக்கு எதிராக இருந்தாங்க, பிராமணர்களோட நிலங்கள்லாம் பறிமுதல் பண்ணாங்க அப்படின்றது வந்து நம்ம பார்க்கணும். அப்படின்னா இதுக்கு வந்து சமண மதத்தோட பூர்வீகமும் பரசுராமர் காலத்துக்கு போருமே நம்ம படிக்க வேண்டியிருக்கும். இப்போ பரசுராமர் போரை பற்றி நான் வந்து தெளிவாக வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன். தொல்காப்பியம் என்ற ஆரிய நூலும் ஆரியர் குடியேற்றமும் சொல்லி ஒரு பிளாகும், ராஜபுத்திரர்கள் பிரம்மசத்திரியர் இவங்களோட பூர்வீகம் பற்றியும் நான் 2 பிளாக் எழுதியிருக்கேன். இதில் வந்து இந்த பரசுராமர் போர், பிற்கால சத்திரியர்களோட ஃபார்மேஷன், இது எல்லாமே நான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். ஷார்ட்டாக சொல்லணும்னா பரசுராமர் அப்படின்றவர் ஒரு ஆரிய பிராமணர். இதுக்கு எதிரணியில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த ஏயர் வம்சத்தவங்க. ஏயர்கோன் கலிக்காம நாயனார்னு சொன்னேன்ல, ஏயர்னா தமிழ் ஹைஹேயர் அப்படின்னு சொல்லப்படுற அரச வம்சத்தை குறிக்க பயன்படுத்தப்படுற தமிழ் வார்த்தை தான் ஏயர். இப்போ பரசுராமர் இருக்கார். இன்னொரு பக்கம் இந்த ஏயர் வம்சத்தை சேர்ந்த கர்த்தவீரிய அர்ஜுனன் ஒரு மன்னர் இருக்கார். இப்போ இவங்களுக்கும் பரசுராமருக்கும் போர் வருது. இந்த ஏயர் வம்சம் அப்படின்றது சந்திர யது வம்சத்தை சேர்ந்த ஒரு கிளை பிரிவு தான் இந்த ஏயர் வம்சம். பரசுராமருக்கும் இவங்களுக்கும் போர் வரப்போ பரசுராமர் வந்து கர்த்தவீரிய அர்ஜுனனை கொன்னுடுறாரு. கர்த்தவீரிய அர்ஜுனன் வந்து கர்த்தவீரிய அர்ஜுனனோட பசங்கள்லாம் பரசுராமர் மேலே போர் தொடுக்குறாங்க. அப்போ பரசுராமர் என்ன பண்ணுறாருன்னா, சத்திரியர்களே நான் வந்து ஃபுல்லாக அழிச்சிருவேன்னு சொல்லி ஒரு யாகம் போகிறாரு. அதான் பரசுராமர் சத்திரியர் போர். இதில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சத்திரியர்களை வந்து பரசுராமர் கொன்னுருவார். கொன்னதுக்கப்புறம் அந்த சத்திரியர்கள்லாம் பெண்களெல்லாம் கைப்பற்றுவாங்க. எப்படி எப்படிலாம் கைப்பற்றுவாங்கன்னா, அந்த சத்திரிய பெண்கள்லாம் மலையிலலாம் போய் ஒளிஞ்சிருப்பாங்களாம். அதில் இருக்க இப்போ ஒளிஞ்சிருந்த பெண்கள் எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. பெண்கள் கர்ப்பமாக இருந்தாங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து கொன்னுட்டு அந்த பெண்ணை வந்து இன்னொரு பிராமணர் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதாவது கைப்பற்றப்பட்ட சத்திரியர், அதாவது ஏயர் வம்சத்து பெண்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு பிராமணர்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ இந்த பிராமணர்களுக்கும் சத்திரிய பெண்களுக்கும் பிறக்கிற குழந்தைகளை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பரசுராமர் கைப்பற்றின பகுதிகளெல்லாம் வந்துட்டு சத்திரிய வர்ணமே இல்லாமல் போயிடுது. ஏன்னா ஒன்று சத்திரியர்கள் இறந்து போயிடுறாங்க, இல்லாட்டி தப்பிச்சு வேற எங்கேயாவது போயிட்டாங்க.
சரிங்களா? இப்போ சத்திரியர் அரச வர்ணமே இல்லாமல் போனதுனால ஆளுமைக்கு ஆள் வேணும் அப்படின்றதுனால இந்த பிராமணருக்கும் சத்திரிய பெண்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கல்ல, இப்படி பிறந்தவங்கள தான் புது சத்திரிய வர்ணமாக அறிவிக்கிறாங்க. இது பரசுராமர் காலத்தில் நடந்தது. இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஏயர் வம்சத்தை இருக்காங்களே, ஏயர் வம்சம்னா வேளாளர்கள் தான். ஏயர் வம்சத்தை சேர்ந்தவங்க தப்பிச்சு வராங்கல்ல, இப்போ இந்த தப்பிச்சு வந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப ஒரு படையை சேர்த்துட்டு போய் பரசுராமரை போய் தோக்கடிக்கிறாங்க. இவங்க தோக்கடிச்சு இவங்க கைப்பற்றின பகுதிகளில் பிராமணர்களை பூரா கொன்னுடுறாங்க. பிராமணர்களை கொன்னுட்டு பிராமணர்களோட பெண்களெல்லாம் இவங்க கல்யாணம் பண்ணுறாங்க. இவங்க கைப்பற்றின பகுதிகளில் பிராமண வர்ணம்னே இல்லாமல் போயிடுது, இல்லாட்டி ரொம்ப குறைஞ்சி போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏயர் வம்சத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிராமண பெண்களை கல்யாணம் பண்ணிட்டு பிறக்கிற குழந்தைங்களை புதிய பிராமண வர்ணமாக அறிவிக்கிறாங்க. இவங்க தான் பிரம்மசத்திரியர் அப்படின்னு சொல்லி 11ஆம் நூற்றாண்டில் பெங்கால ஆட்சி பண்ண சேனா மன்னர்கள் அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ அந்த சேனா மன்னர்கள் வந்து என்ன குறிப்பிடுறாங்கன்னா, தாங்கள் ஏயர் வம்சத்தை சேர்ந்தவங்க அப்படின்னும் பிரம்மசத்திரியர் அப்படின்னு சொல்லியும் தங்களோட பூர்வீகம் கர்நாடகம் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஏயர் வம்சம் கர்நாடகாவில் தான் வந்து தப்பிச்சு வந்திருக்காங்க. வடக்கேருந்து கர்நாடகாவுக்கு தான் அவங்க தப்பிச்சு வந்திருக்காங்க. அப்போ பிரம்மசத்திரியர் அப்படின்னா இவங்க பிராமண வர்ணம் தான், ஆனால் ஏயர் வம்சத்தை சேர்ந்தவங்க. ஏன்னா ஏயர்கள் தான் பிராமணர்கள் கொண்டு கல்யாணம் பண்ணுற பெண்களுக்கும் பிறக்கிறது தான் அது புதிய பிராமண வர்ணமாகவே அறிவிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஏயர்கோன் கலிக்காம நாயனார்னு சொன்னேன்ல, அந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் அவர் வேளாளர், அவரும் இதே ஹைஹய வம்சத்தை சேர்ந்தவர். ரெண்டாவது உச்சங்கி பகுதி ஆட்சி பண்ண பாண்டிய மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஏயர் வம்சத்தை சேர்ந்தவங்க. இப்போ சமண மதம்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து உருவானதுக்கு என்ன கோட்பாடு சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பிராமணருக்கும் ஏயர் வம்சத்துக்கும் சண்டை வருதுல்ல, இப்போ இதில் இந்த ஏயர் வம்சத்தை அவங்க வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடுறாங்க, சவுத் இந்தியாவுக்கு வந்துடுறாங்க, கர்நாடகா பகுதிக்கு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கர்நாடகா பகுதிக்கு வந்திருக்காங்களோ நார்த் இந்தியாவில் இருக்கவங்களோ இந்த ஏயர் வம்சத்தவங்க பிராமணருக்கு எதிராக ஸ்டார்ட் பண்ண மதம் தான் இந்த சமண மதம் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு கோட்பாடே இருக்குது. சமண மதத்தோட பூர்வீகத்தை சொல்கிறதுக்காண்டி தனியாக வந்து ஒரு கோட்பாடே, இந்த மாதிரி ஒரு கோட்பாடே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வேளாள நாயன்மாரான ஏயர்கோன் கலிக்காமனர், இவர் வந்து நம்ம களப்பிரர்னு சொல்கிறோம், கர்நாடகா பகுதின்னு சொல்கிறோம். அப்போ அந்த பகுதியில் அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க இருக்கணும்ல அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பகுதியில் இந்த வம்சத்தை சேர்ந்தவங்க இருந்திருக்காங்க, ஆட்சி பண்ணியிருக்காங்க. களப்பிரர் தமிழகத்தை ஆட்சி பண்ண அதே காலகட்டத்தில் கர்நாடகா பகுதியை யார் ஆட்சி பண்ணான்னா நமக்கு வந்து வெறும் கங்கர்கள் மட்டும்தான் தெரியும். இப்போ கங்கர்கள் அப்படின்றவங்க சவுத்து கர்நாடகாவில் ஒரு ரீஜன், சின்ன ரீஜன் ஆட்சி பண்ணவங்க. அது போக பிரதானமான மன்னர்கள்னு பார்த்தோம்னா சாளுக்கியர்கள், கடம்பர்கள், அப்புறம் நார்த்து கர்நாடகா போனால் காலசூரி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த காலசூரின்றவங்க தங்களை ஏயர் வம்சம் அப்படின்னும் கர்த்தவீரிய அர்ஜுனனோட பரம்பரையில் வந்தவங்க அப்படின்னு சொல்லியும் கல்வெட்டுகளில் குறிப்பிட்டிருப்பாங்க. ரெண்டாவது கடம்பர்கள். கடம்பர்கள் பிரம்மசத்திரிய பரம்பரையை சேர்ந்தவங்க. இப்போ அந்த பிரம்மசத்திரியர்னா யாருன்னு சொல்லி 11ஆம் நூற்றாண்டில் அந்த சேனா மன்னர்கள், பெங்காலை சேர்ந்த சேனா மன்னர்கள் குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதில் வந்து அந்த பெங்காலை சேர்ந்த சேனா மன்னர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி தாங்கள் ஏயர் வம்சத்தை சேர்ந்தவங்க அந்த மாதிரி சொல்லிட்டு பிரம்மசத்திரியர் வேறு யார் யாரெல்லாம் பிரம்மசத்திரியர் இருக்காங்கன்னு அவர் சொல்கிறாருன்னா, கடம்பரையும் பல்லவர்களையும் அவர் வந்து பிரம்மசத்திரியர்னு குறிப்பிடுறாரு. சேனா மன்னர்கள் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ கடம்பர்களும் தங்களை பிரம்மசத்திரியர்னு சொல்கிறாங்க. சேனா மன்னர்கள் வந்து ஆனால் இன்னும் டீட்டெயிலாக இந்த பிரம்மசத்திரியர்னு ஒரு வர்க்கம் இருக்குல்ல, அதோட வர்க்கத்தோட ஆரிஜினையும் அவர் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்புறம் சாளுக்கியருக்கு தான் நான் இப்போ முன்னாடி வீடியோ ஆரம்பிக்கிறப்பயே சொன்னேன், அந்த கலபர் அப்படின்ற வார்த்தை சாளுக்கியர்களில் வந்திருக்கு. இது போக வேலீர் வரலாறு அப்படின்ற ஒரு புத்தகத்தில் சாளுக்கியர்கள் வந்து வேளாளர்கள் அப்படின்னு சொல்லி அது ராகவையங்கர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். நீங்கள் கர்நாடகாவில் சேர்ந்த பிளாக் துளு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டு, அப்புறம் கர்நாடகாவில் இருக்கவங்க பிளாக் எடுத்து பார்த்தாலும், எந்த பிளாக் எடுத்து பார்த்தாலும் சாளுக்கியர்களை வேளாளர் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வேலீர் வேளாளர் அப்படின்னு சொல்லி தான் அவங்க பிளாகில் பூரா எழுதியிருப்பாங்க. ஓகே, அப்போ இந்த இவங்களோட மதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பாலி மதம். பாலி மதத்தோ இது மொழி அப்படின்றது வந்து பாலி மொழி. மதம் அப்படின்றது களப்பிரர்களோட மதம் சமண மதமாக இருக்குது. அப்போ கரெக்டாக இதே ரீஜன்லேருந்து தான் அவங்க வந்திருக்காங்க. களப்பிரர் அப்படின்றவங்க சந்திர வம்சத்தை சேர்ந்தவங்க. சரிங்களா? இது வந்து பெரிய ஆதாரங்கள் கிடைக்காட்டியும் பிற்காலத்தில் களப்பிரர்களில் வந்து மன்னர்கள் கிடைக்கிறாங்கல்ல, அவங்கள வச்சு பார்க்கும்போது ஏயர் கோன் கலிக்காம நாயனார்னா ஏயர் வந்து சந்திர யது வம்சத்தை சேர்ந்தவர். பாண்டிய மன்னர்களும் சந்திர வம்சத்தை சேர்ந்தவங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த உச்சங்கி அப்படின்ற கர்நாடகா பகுதி ஆட்சி பண்ண பாண்டிய மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதே ஏயர் வம்சத்தை சேர்ந்தவங்க. இதை பற்றி மதுரையில் வந்து நம்ம ஒரு போஸ்டர் கூட ஒட்டியிருப்போம். அதாவது ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கும் உச்சங்கி பாண்டிய மன்னர்களுக்கும் ஒரே முன்னோர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு போஸ்ட் ஒட்டியிருப்போம். யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கர்த்தவீரிய அர்ஜுனன். அப்போ இப்படி வரலாற்று ரீதியாகவே அதுவும் இந்து மத தோற்றம்னு சொல்லலாமா, அந்த மாதிரி பழைய காலத்து அந்த பரசுராமர் போர் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா ராவணன் ராமர் காலம் அது அப்போ நடந்ததாக சொல்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டத்திலேருந்தே பிராமணர்களுக்கு உண்டான போர்னால தனியாக பிரிஞ்ச ஒரு கூட்டம் தான் இந்த களப்பிரர், ஏயர் இவங்க எல்லாருமே. அதனால தான் இவங்க வந்து தமிழ்நாட்டு பகுதிகளை கைப்பற்றினோன்னா பிராமணர்களுக்கு ஏற்கனவே அவங்க பிராமணர்களுக்கு எதிரானவங்க தானே, அதனால தான் அவங்க பிராமணர் நிலத்தை பூரா கைப்பற்றுறாங்க. தவிர்த்து ஏதோ இப்போ ஏதோ ஒரு கூட்டுலாம் சொல்லுவாங்க, இது மாதிரி பாண்டிய மன்னர்கள் வந்து நிலங்களை பூரா பறித்து பிராமணர் கொடுத்துட்டாங்க, அநியாயம் பண்ணாங்க, அதனால வந்துட்டு உள்ளே இருந்தவங்களே கிளர்த்து எழுந்துட்டாங்க. அப்படி கிடையாது. இவங்க களப்பிரர் அப்படின்றவங்க இந்த கர்த்தவீரிய அர்ஜுனனோட பரம்பரையில் வரவங்க. அப்போ அந்த பரம்பரையில் வரதுனாலே இவங்க பிராமணருக்கு எதிரான ஒரு கோட்பாடு தான். அவங்க மதம் இவங்களோட நடவடிக்கை எல்லாமே பிராமணர்களுக்கு எதிராக இருக்கிறதுனால தான் இவங்க போய் பண்ணுறாங்க. பிராமணர்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தோன்னா அவங்க நிலங்களை பூரா பறிமுதல் பண்ணுறாங்க. நீங்கள் கேட்கலாம், அப்போ அந்த பகுதிகளில் பிராமணர்கள் இருந்திருப்பாங்க அப்படின்ட்டு. அதை தான் நான் சொல்கிறேன். அந்த பகுதிகளில் பிராமணர்கள் இருந்திருப்பாங்கன்னா அவங்க உண்மையிலே பிராமணரா பிரம்மசத்திரியரா அப்படின்றது நமக்கு தெரியாது. பிராமணர்னு சொல்லியிருந்தாலும் கூட அவங்க ஏயர் வம்சத்து பிராமணராக இருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு எங்கே சொல்கிறேன்னா, அந்த காலசூரி இல்லாட்டி கடம்பர் அந்த அந்த பகுதியிலேருந்து வரதுனால தான் அவங்க பிராமணர் நிலத்தை கைப்பற்றுறாங்க. தமிழையுமே இவங்க அந்த அளவுக்குலாம் வளர்க்கலை. இவங்க காலகட்டத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தமிழ் மன்னர்களோட பேர் எல்லாமே வந்துட்டு பாலி மொழியிலே மாறுதுன்னே நம்ம சொல்லலாம். இவங்க எந்த மொழி உள்ளே கொண்டு வந்தாங்களோ அந்த மொழி தான் வந்துட்டு ரொம்ப வளருது. இதோட தாக்கம் வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படின்ட்டு பின்னாடி வந்து மன்னர்களோட பேரே பாலி மொழி, பிராகிருத மொழி அந்த மொழிகளில் மாறுது. அதுக்கு காரணமும் கூட இவங்க அந்த பாலி மொழியை தமிழக பகுதிகளில் வளர்த்த காரணம்தான். அப்போ இவங்களோட படையெடுப்புக்கு பிறகு தமிழ் வந்து அந்த இடத்துலையே ரொம்ப கொஞ்சம் அடி வாங்கிருச்சு. தமிழ் வந்து அந்த அளவுக்கு பியூரிட்டி கிடையாது. பிற்கால சோழ பாண்டிய மன்னர்கள் காலத்துலேயுமே கூட பாலி கலந்த தமிழ் தான் நம்ம வந்து தமிழ்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்படிக்கு நன்றி. இது பற்றி இன்னும் கூட நான் இது வந்து இந்த இதுக்கப்புறம் ஒரு விஷயம் இருக்குது, கார் மண்டல சதகம் அப்படின்ட்டு. இது 11ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. கார் மண்டல சதகத்தில் அதை பற்றி, கார்மண்டல சதகத்தை பற்றி தனியாகவே நான் ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் போடுறேன். கார்மண்டல சதகத்தை பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னா, கார்மண்டல சதகம் அப்படின்றது தென் கர்நாடகா பகுதியை கார்மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் வாழ்ந்த வேளாளர்களை பற்றி எழுதப்படுறது தான் கார்மண்டல சதகம். மண்டல சதகங்கள்லேயே இதுதான் முதல் சதகம். முதல் சதகம் அப்படின்றத விட ஒரு சோழ பாண்டிய மன்னர்கள் காலத்தில் எழுதப்பட்ட சதகம் ஒரே சதகம் வந்து கார்மண்டல சதகம் மட்டும்தான். மற்றபடி மற்ற எல்லா சதகங்கள் எடுத்து பார்த்தாலும் ரீசெண்டாக ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க எழுதியிருப்பாங்க. ஆனால் கார்மண்டல சதகம் மட்டும்தான் ஒரு 11ஆம் நூற்றாண்டோ இல்லை 12ஆம் நூற்றாண்டுலேயோ எழுதப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்போ இந்த கார்மண்டல சதகத்தில் வாழ்ந்த வேளாளர்கள் கார்காத்த வேளாளரே அந்த மண்டல சதகம் சொல்லுது. மண்டல சதகம் முடியும் போது கார்காத்த வேளாளர் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? இந்த பகுதிகளில் இருந்த கார்காத்த வேளாளர்கள் காராளரை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, கார்மண்டலத்தை 18 வெள்ளாளர் குடும்பங்கள் வந்து ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் யார் யாரெல்லாம்னு பார்த்தோம்னா ஹைஹேயா சொன்னேன்ல, அந்த கர்த்தவீரிய அர்ஜுனன் பரம்பரையில் வரவங்க, அந்த ஹைஹே அதாவது ஏயர்கோன், ஏயர் வம்சம், ஹைஹேயா, அதுக்கப்புறம் காலசூரி, சாளுக்கியர், ராஷ்டிரகூடர், பல்லவர், நூலம்பர், தொண்டையர், தொண்டையர்னா இந்த தொண்டைமான்லாம் வருதுல்ல. ஓகே, இந்த கார்மண்டல சத அது அப்போ அதனால் உங்களுக்கு வந்து எல்லா இதுலையும் தெளிவாக தெரியுது. களப்பிரர், கார்காத்த வேளாளர். இந்த கார்காத்த வேளாளர்களை வந்து கார்மண்டலத்திலிருந்து வர கார்காத்த வேளாளர்கள் சந்திர வம்சமாக இருக்கிறதுனால பாண்டிய மண்டலத்துக்குள்ளே நுழையிறாங்க. இவங்க அதே சந்திர வம்சமாக இருக்கிறதுனால தான் பிற்காலத்தில் இவங்களே பாண்டிய மன்னர்களாக, மதுரை தலைமை பாண்டியர்களாக இவங்க மாறியிருக்காங்க அப்படின்றத இதுக்கு முன்னாடி வீடியோவிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெளிவாக தெரியும். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கப்புறம் கூட படிப்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு புலவர் பா. கார்த்திக் ராஜா Pillai, கார்காத்த வேளாளர், மதுரை.